உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வர ராஜயோகம் பெற்றவரும் பேரரச வம்சத்தில் வந்த ஒளியில் படைத்த உதய நிலாவாகிய சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான், சிம்மராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான், பெரும் தனக்காரன். அவருடைய தசம கேந்திரம் என்ற பத்திலிருந்து சிம்மத்திற்கு லாபம் என்று சொல்லக்கூடிய லாப வீட்டில் நேற்று மதியம் ஒன்று பதினேழில் வெளிச்சமாய் ஒளியாய் மிதுனத்துக்கு வந்துவிட்டார். இந்த மிதுனத்துக்கு குருவாக வந்தால் என்ன நடக்கும் என்றால் வாழ்க்கையில் ஏறுமுகம் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் இனிமே சிம்ம சொப்பனமே. அவர்கள் செய்து வந்த தொழில் பல வழிகளில் பெருகப் போகின்றது. வருமானம் லாட்டரி போல் தண்ணீர் போல் பீச்சடித்து கொண்ட அளவுக்கு பெரும் பணம் கொட்டி குவிக்கப் போகின்றது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசி சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் குரு பகவான் பொதுவாகவே இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றில் வருவது சிறப்பு. அதிலும் தனக்காரன் லாபத்தில் வருவது சிறப்பு. யோகாதிபதி லாபத்தில் வந்தாலும் சரி, லாபாதிபதி யோகத்தில் வந்தாலும் சரி, லாபத்தை பார்த்தாலும் சரி, அந்த வகையில் இவர்கள் விசேஷ தனயோக பணக்கார யோகத்தை பெற்றவர்களை இந்த சிம்மத்தில் உதித்த சிகரங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த வருட காலகட்டத்திற்குள், இந்த பனிரெண்டு மாதத்திற்குள், முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்குள் இன்றுதான் உங்கள் வாழ்க்கையில் உதயமான முதல் நாள். குரு பெயர்ச்சிக்கு மற்ற நாள் இன்று திங்கட்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை படிப்படியாக உங்கள் பொருளாதார நிலை உயரப் போகின்றது. எப்படி ஏரோப்ளேன் படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப் உயர்ந்து மேலே வானோக்கி உயர்ந்த நிலைக்கு செல்கின்றதோ அதே போல் உங்கள் வாழ்க்கை இன்றிலிருந்து படிப்படியாக உயர்ந்து மேலே செல்லக்கூடிய பொருளாதார நிலையில் நீங்கள் மந்த நிலையில் இருந்த நீங்கள் இனிமேல் மாணிக்கமாய் ஜொலிக்க போறீங்க. மாபெரும் சபதனில் வந்து வெற்றி முழக்கப்பட போறீங்க. எதிரிகளுக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமா இருக்க போறீங்க. பிரியமானவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு இந்த வருடம் இது ஒரு மிகப்பெரிய புதையலின் ஆண்டு. மிகப்பெரிய மறைத்து வைக்கப்பட்ட தனமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் கொட்டி கொடுக்கக்கூடிய நேரம். குபேர துல்லிய ராஜயோகத்தை குரு பகவான் தருகின்றார். ஒரு மனிதன் குருவின் சாரம் பெற்றிருந்தாலும் சரி, குரு பகவான் லாபாதிபதி குரு பகவான் சாரம் பெற்றிருந்தாலும் சரி, தனக்காரன் குரு பகவான் சாரம் பெற்றிருந்தாலும் சரி, இந்த காலகட்டை பெருமழை பொழியும். அந்த வகையில் இந்த ஐந்து கூடிய யோகாதிபதி, எட்டு கூடிய பணவர ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் குரு சிம்ம ராசிக்கு மிகவும் யோகரே. யோகரே என்றால் சாதாரண யோகரே, மெகா யோகரே என்றே சொல்லலாம். மெகா தனயோகத்தை, மகா தனயோகத்தை இந்த சூரிய பகவானின் அனுக்கிரகம் பெற்ற, சிவபெருமானின் அருளாசி பெற்ற, ஸ்ரீ ராமதேவரின் அருளாசி பெற்ற, சக்தி உமையவரின் அருளாசி பெற்ற சிம்மராசிக்கு குரு பகவான் புதையல் யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இனிமேல் நீங்கள் செய்கின்ற எந்த தொழிலும் பன்முகமாய் பலுகி பெருகும், எல்லை இல்லாமல் வளர்ச்சி பெற்று விரிவடைந்து கொண்டே செல்லும், பொருளாதார நிலை உயர்ந்து கொண்டே செல்லும். கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் என்ற சீர்விழா உங்களுக்கு சாதகமாய் அமைந்து இனிமேல் அந்த கடங்கிற மூன்றெழுத்து வார்த்தையை ஆகராதில் நீக்கக்கூடிய யோகம் பெற்று பெரும் தனம் பற்றவராக, மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக, மிகப்பெரிய யோகம் படைத்தவராக இன்று முதல் நீங்கள் வளம் வர போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் இன்று முதல் அந்த உதய சூரியனின் பார்வை உங்கள் மேல் பற்று உலகத்திற்கே நீங்க ஒளி கொடுக்க நிலவி பிள்ளையாக, வெளிச்சத்தின் பிள்ளையாக இருளி இருந்த நீங்கள் இனிமே வெளிச்சமாய் வரப்போறீங்க. கடன் என்ற கட்டு உங்களுக்கு ஒளியப் போகிறது. பயம், வாழ்க்கையில் பயம், திகில், ஏமாற்றம் அனைத்தும் மறைந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளிமயம் பெற்று வாழ்க்கை நீங்கள் வெற்றியாய் வாழ போறீங்க. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி, பயம் நீங்கி, கடன் நீங்கி, ஒளி என்ற வாழ்க்கையை சூரிய பாபா அனுக்கிரம், குருவாவை அருளாசி பெற்று நீங்கள் ஒளியாய் திகழ போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்க பிரியமானவர்களே. லாபம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு இந்த தனாதிபதி பதினொரு புதன் வீட்டில் வருவதால் உங்களுக்கு உங்கள் வாக்கினால் ச வெற்றி கிடைக்கும். உங்கள் வாக்கினால் மிகப்பெரிய சாதுரியம் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் செய்கின்ற அனைத்து காரியங்களையும் வாய்க்கப் போகிறது. அவசியம் நீங்கள் ஆத்தா சமயபுரத்த ஆலயம் சென்று சமயபுரத்தாலே நீங்கள் அடிக்கடி பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்து அம்பாளின் அருள் பெற்று வர நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கூறுகிறேன். மகம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பூரம் உத்திரம் நட்சத்திரம் இருந்தாலும் சரி, சமயபுரத்தாளை பிடித்து கொள்ளுங்கள். நித்தமும் பிடித்து கொண்டு சக்தி தேவி உமையிலே வழிபடுவது உமையவரின் திருவருள் கிடைத்து உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக பாகப் போகின்றது. பிரியமானவர்களே, லாபம் என்ற பதினொன்று இருந்து அவருடைய ஐந்தாவது பார்வையாகிய உங்கள் மூன்றாடத்தை பார்க்கும்போது இந்த காலகட்ட சிம்மராசிக்கு இனிமேல் முயற்சி முயற்சி முயற்சி, கடின முயற்சி, அதீத முயற்சியால் நீங்கள் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பெற்று இந்த காலகட்டங்களில் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்குள் சிம்மராசிக்காரர்கள் பத்து பவுனோ நூறு பவுனோ ஆயிரம் பவுனோ என்று சொல்லும் அளவுக்கு நகைகளை வாங்கி நீங்கள் வா உட உடம்பில் மாட்டி அழகு பார்க்க போறீங்க. தங்கத்தட்டில் சாப்பிட போறீங்க. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த குதூகல அந்த காலபுருஷனுக்கு ஒன்பது பாக்கியம் அணையப்படுகிறது. இந்த தெய்வத்தை அணுக்கிறதுனால உங்களுக்கு சிலருக்கு ஆண் குழந்தை யோகம் சிம்மத்திற்கு கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு குலதெய்வத்தாரினால் கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு மிகப்பெரிய விலையோகம் தேர் போன்ற வாகன யோகமும் வீடு வாசல் தோட்டம் துறவும் பெற்று மிகப்பெரிய மன்னவராக நீங்கள் ஜொலிக்க போறீங்க. சில வெளிநாட்டில் சென்று செட்டில் ஆகக்கூடிய அளவுக்கு பெரும் பணம் கிடைத்து பிஆர் வாங்கக்கூடிய நிலை வரப்போகின்றது. சில வெளிநாட்டிலேயே சொந்தமாக தொழில் தொடங்குற அளவுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் திகழ போகிறீங்க. அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர மனையை பார்க்கும்போது மனை வழியில் வரக்கூடிய ஸ்திரச்சொத்துக்கள் வில்லங்கங்கள் நீங்கி உங்கள் அது அது மூலம் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியும் கிடைக்கப் போகிறது. நல்ல கூட்டாளிகள், நல்ல நண்பர்கள் கிடைத்து அவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஏறுமுகமாக வரப்போகிறது. இது எல்லாம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். அதனால்தான் சிம்மராசியில் பிறந்தவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் என்று சொல்கின்றது. மகா யோகம் பெற்றவர்களாகவும் பூர்வ புண்ணியம் நாட்டை ஆளும் வல்லமை பெற்றவர்களாக இந்த சிம்மராசி உத்த சிகரங்களே இருக்கின்றார்கள். ஏனெனில் நீங்கள் நல்ல ஆத்துமாக்கள் என்றே சொல்லலாம். தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் அதிசயமான பேராற்றல் மிக்கவர்கள், பேரரசர் வம்சத்தை உதித்தவர்கள். இந்த சிம்மத்தை உதித்த சிகரங்களும் மாணிக்கங்களும் ஆகிய நீங்களே பிரியமானவர்களே, நீங்கள் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையை இலகுவாய் எடுத்துக்கொள்ளுங்கள், வாழ்க்கையை உயர்வாய் பாராட்டுங்கள். அதிகாலை எழுந்தவுடன் இரண்டு உள்ளங்கைகளையும் பார்த்து முக உள்ளங்கைகளுக்கு முத்தம் செய்து ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினந்தோறும் பதினாறு முறை சொல்லி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பதினாறு விதமான செல்வப் பெருக்குகள் பெற்று வாழ்க்கை ஏறுமுகமாய் வருவது உண்மை. இந்த காலகட்டங்களில் முடிந்த அறுபடை திருப்படைத்து அறுபடை திருத்தலம் சென்று முருகப்பெருமானை அடிக்கடி வழிபட்டு வரலாம். திருமலை திருப்பதி என்று சொல்லக்கூடிய தேவஸ்தானம் ஏழுமலையானும் சென்று வழிபட்டு வரலாம். குபேர துல்லிய ராஜ யோகம் பெற்று நீங்கள் வலம் வரப்போது உண்மை. வாய்ப்பிருந்தால் திட்டை தஞ்சை மாவட்டத்தில் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ராஜகுருவையும் சென்று வழிபட்டு வரலாம். சித்தர்களில் ராமதேவர் சித்தரையும் கோரக்க சித்தரையும் நீங்கள் வழிபட்டு வரலாம். அடிக்கடி நீங்கள் தினந்தோறும் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு முதுகு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதனதானிய சமிருத்திமே தேவி தாபய சுவாகா என்ற சுலோகத்தை முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து பதினாறு முறை சொல்லுவது உங்களுடைய தடை அதை உடை என்ற விதியின்படி தடைகளெல்லாம் விலகி வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகமும் மிகப்பெரிய மகிமையும் மிகப்பெரிய செல்வப்பெருக்கும் பெற்று இன்று முதல் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்திற்கு மிகப்பெரிய தனவானாய் பெரும் யோகம் பெற்றவராய் வலம் வரப்போது உண்மை உண்மை உண்மை.